செட்டியாரோட கேரக்டரைசேஷனே எழுதிட்டு நமக்கு மற்ற கேரக்டர்கள் மூலமா, மற்ற பசங்க மூலமா இந்த செட்டியாரோட மறுபக்கத்தை காட்டியிருப்பாரு, டைரக்டா காட்டாம. இது அவரோட ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதாவது வந்து அதே மாதிரி சுயரூபம்னு ஒரு கதை உண்டு. அந்த கதையில ஒரு 2 பேருக்கு இடையில, அது ஒரு 4 இட்லிக்கான கதை, வேற ஒண்ணுமே இல்ல. ஊரை ஏமாத்தி சாப்பிடுற ஒருத்தன், அன்னைக்கு ஏமாத்துறதுக்கு ஆள் இருக்காது, என்ன பண்ண தெரியாம கயத்தார் பக்கத்துல ஒரு கடையில போய் உட்கார்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு உள்ள போகும்போது அந்த கடைக்காரங்க சாப்பிடுன்னு சொல்லவே மாட்டான். ஊர்ல வர்ற போறவன்லாம் சாப்பிட வச்சுக்கிட்டு இருப்பான். இவனும் கேட்க மாட்டான். ஏன்னா இவனுக்குள்ள ஒரு சுய கௌரவம் இருக்கும். இவங்க வந்து இந்த பரம்பரை அந்த பரம்பரைன்ற மாதிரி. கடைசியில மிச்சம் இருக்க இட்லியை கெட்டி, அது அழகா எழுதிருப்பாரு. இட்லி 4 இட்லியை எடுத்து கெட்டி, சாம்பாரை கெட்டி, கெட்னி சட்னியை கெட்டி, தண்ணி சட்னியை கெட்டி, பைக்குனை வச்சு கொண்டு போனான ஒழிய இவனுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லி. அவன் அப்போ அந்த ஆள் அவனோட கௌரவத்தை விட்டு கேட்பானா, ஒரு 4 இட்லி எனக்கு சாப்பிட நீ தந்துடக்கூடாதா அப்படின்னு சொல்லி. அப்போ அவன் சொல்லுவானா, காலையிலே வந்த இதை நீ கேட்பேன்னு நான் நினைச்சேன், நான் எதுக்குள்ள உனக்கு தரணும், நீயா காசு கொடுத்த கடை வைக்க அப்படின்னு சொல்லி இவர் கேட்டிருக்காரு. இப்போ இந்த இவர் இருக்கார்ல, வெறி கொண்டு 2 பேருக்கு கிடந்த சண்டையில கடைசி கதையை முடிக்கல அருமையா முடிச்சிருப்பாரு. இவங்க 2 பேரும் பயங்கரமா மோதி ரத்த காயம் பட்டு கீறிக்கிட்டாங்க. யாரும் சாப்பிடாம இட்லியும் சாம்பாரும் சட்னியும் செதறி கிடந்தது அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாரு. மனுஷனுக்கு மனுஷன் ஒரு சாதாரண இறக்கம் கூட காட்டாம அந்த காலத்துல இருந்திருக்கான். அது நிஜம். அது அவ்வளவு அழகா எழுதிருப்பாரு. இன்னும் இந்த சீலையை பத்தி சொன்ன கதை, இறந்துருவா, வெள்ளையம்மா இறந்துருவா. அவளுக்கு ஒரு சீலை தான் இருக்கும். சீலை வேற மாற்று சீலை கட்ட வழி இல்லாம வீட்டை விட்டு வெளியே வராம அந்த காலத்துல இருந்த பெண்களை எல்லாம் இந்த வெள்ளையம்மா நமக்கு வந்து காட்டிடுவா. மாற்று சீலை இருந்தா தானே வீட்டை விட்டு பெண்கள் வெளியே வர முடியும். ஒத்த சீலை தான் இருக்கு, எப்படி வெளியே வருவா? இந்த வெள்ளையம்மா வெளியவே வரல. இவ விதவை, ஊர்ல எல்லாரும் ஒதுக்கி வச்சுட்டான், எவனுமே கேட்க மாட்டான். இப்ப இவ இறந்தும் போயிட்டா. இவளோட 2 பொம்பளை பிள்ளைகளும் வேற வீட்டுல, அதாவது இன்னொருத்தர் வீட்டுல வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் இரவு அம்மா அப்படின்னு 2 பேரும் அட்ட டைம்ல எந்திரிப்பாங்க. இப்போ அந்த வீட்டுக்காரன் பயந்து போய் கேட்பான், இவன் என்னாச்சு, கனவு எதுவும் கண்டீங்களா அப்படின்னு. 2 பேரும் ஆமாமாங்க. என்ன கனவு? அம்மா வந்தாங்க அப்படின்னு. 2 பேருக்கும் ஒரே நேரத்துல அம்மா கனவுல வந்து அவன் எப்படி வந்திருப்பானா, பிறந்த மேனியா வந்து எவனோ ஊர்க்காரன் கையில கொடுத்த ஒரு சேலையை அப்படி நீட்டிக்கிட்டு இருப்பாளாம். அந்த சேலையை வாங்குறதுக்குள்ள அவங்க கனவு கலைஞ்சு போயிருக்கலாம். பயங்கரமான ஒரு சம்பவம். யாருமே இப்படி வந்து எழுதிடவே முடியாத, தொட முடியாத ஒரு விஷயத்த ரொம்ப அழகா அதுல எவ்வளவு கருத்துக்களை உள்ளமைக்க வச்சிருக்காரு. அப்ப எவ்வளவு கொடூரமா நம்ம இருந்திருக்கோம், நம்ம ஆளுங்க, நம்ம அந்த காலத்தோட அமைப்பு எவ்வளவு கொடூரமா இருந்திருக்கு. இந்த ஒரு கதையில அவ்வளவு விளக்கத்தை வந்து அவர் கொடுத்திருப்பாரு. மேலும் பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் அந்த 2 அண்ணன்கள் அந்த மாதிரி அந்த தலைப்புன்னு நினைக்கிறேன் ஒரு கதை உண்டு. வாரம் வாரம் ஒரு புள்ள செத்து போயிடும் அந்த வீட்டுல. வாரம் வாரம் ஒரு புள்ள செத்து போயிடும். 9 புள்ள இருக்கும். அவ்வளவு கொடுமையான வறுமை. வாரம் வாரம் ஒரு புள்ள செத்துரும், சோத்துக்கு வழி இல்லாம. எங்கெல்லாமோ வேலை தேடி பார்ப்பானோ வேலையே கிடைக்காது. இவன் வந்து ஒரு போட்டோ ஸ்டூடியோ கடை வச்சிருப்பான். கடைசி அந்த காலத்துல இந்த கேமராக்களோட வளர்ச்சி வரும்பொழுது இந்த போட்டோ ஸ்டுடியோ கடையை அழிஞ்சு போயிடும். இவனுக்கு வருமானம் இருக்காது, என்ன செய்யன்னு தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு நேரத்துல இப்படிப்பட்ட ஒரு நேரத்துல இப்போ இந்த தம்பிக்கு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருக்காங்க. அண்ணன் தான் கல்யாணம் முடிஞ்சிருக்கு, 9 பிள்ளைங்க, வார வாரம் ஒரு பிள்ளை செத்து போகுது. சாவது கடைசியா 3 பிள்ளைங்க மட்டும்தான் இன்னும் மிச்சம் இருக்கு. இப்போ அந்த தம்பிக்கு வேலை கிடைச்சிருது. இல்ல சாவதுக்கு அவர் அழகா எழுதியிருப்பாரு, சாவதற்கு மிச்சம் இருந்த 3 குழந்தைகளை மட்டும் வைத்துக் கொண்டு இருந்த சூழ்நிலையில் தம்பிக்கு வேலை கிடைத்தது அப்படின்னு. அப்ப இந்த தம்பி போய் முத மாசம் அந்த முத சம்பளத்தை வாங்கிட்டு நேரா வீட்டுக்கு வந்து அந்த 3 பிள்ளைங்களையும் கூட்டிட்டு கடத்தெருவுக்கு போய் என்னென்ன கேட்கறாங்களோ எல்லாம் வாங்கி கொடுப்பான். வாங்கி கொடுத்துட்டு மிச்ச சம்பளத்தை கூட்டு வந்து அண்ணி கையில அப்படியே கொடுப்பான். அந்த அண்ணி கட்டில உட்காந்துருப்பா. அண்ணி கையில கூட அந்த அண்ணி சம்பளத்தை வாங்குவா. இவனுக்கு அண்ணி மேல ஒரு அதாவது அண்ணன் அந்த அதீத அன்பு தான் குடும்பத்துல. இவன் தன்னை அறியாமலே அவளை கட்டி பிடிச்சுக்குவான். இவன் அறியாமலே அவளை கட்டி பிடிச்சுக்குவான். அவ ஒண்ணுமே அவளும் வந்து அப்படி அவனை இது பண்ற மாதிரி சாந்தப்படுத்துற மாதிரி கட்டி பிடிச்சிருவா. இப்ப அண்ணன் உள்ள வராரு. இப்ப அண்ணன் உள்ள வந்து இந்த காட்சியை பார்த்துடுறாரு. நம்மனா என்ன எழுதியிருப்பாங்க அப்படின்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த சூழ்நிலைய எந்த எழுத்தாளருமே இவ்வளவு லாவகமா கையாண்டாங்களா இல்ல இப்படியா? அதுல இவர் இவரோட பிளஸ் என்ன சொல்லுவார் தெரியுமா? இப்ப தம்பி அண்ணனை பார்த்துட்டு நேரா வந்து அண்ணன் காலில் விழுறான். காலில் விழுந்து, அண்ணா என்னை மன்னிச்சிருந்தா, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல இல்ல அண்ணா என்னை மன்னிச்சிருந்தா அப்படின்னு மட்டும்தான் கேட்பான். இப்போ அண்ணன் தம்பியை எழுப்பிட்டு ஒரு வார்த்தை சொல்லுவாரு, பிணங்களுக்கு ஏதடா வரைமுறை அப்படின்னு சொல்லிட்டு. பிணங்களுக்கு எதிராக வரைமுறை, இவ பொண்டாட்டி இவ புருஷன், இது பிணங்களுக்கு என்ன இருக்கு? நாமெல்லாம் என்னைக்கு புள்ள சாக ஆரம்பிச்சோம் அன்னைக்கே பிணமாயிட்டோம். உனக்கு வேலை கிடைச்சிட்டு நீ ஊரை பார்த்து போய் பொழைச்சிக்க அப்படின்னு சொல்லி அந்த கதையை முடிப்பாரு. யாருமே இதை இவ்வளவு இந்த இடத்துல வறுமையை இந்த வார்த்தையை பயன்படுத்தி எழுதியிருக்க முடியுமான்றது தெரியல. அந்த கதை அதை என்னால அதுக்கு அடுத்து தாண்டி போகவே முடியல. பிணங்களுக்கு எதிராக வரைமுறை, ஒரு மனுஷனை உண்மையில தானே பிணங்களுக்கு வரைமுறையே இருக்காதுல்ல. அண்ணன் தம்பி அப்பா அம்மா தங்கச்சி எதுவுமே இருக்காது. அது வந்து எப்போ இருக்கா, வறுமையில அவன் பட்னியா கிடக்கும் போதுதான். அப்பேற்பட்ட ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளரை பத்தி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவரோட எல்லா படைப்புகளையுமே நீங்க வாங்கி படிங்க. அவரை பத்தி இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவங்கள் தான். அவர் வந்து செப்டம்பர் 23ஆம் தேதி பிறந்தாரு. இந்த அதாவது உலக அதிசயமே என்ன அப்படின்னா, ஒரே தெருவில் வாழ்ந்த 2 எழுத்தாளர்கள் சாகித்ய அகாடமி விருது பெற்றது இடைச்செயல்ல மட்டும்தான். கி. ராஜநாராயணனும் நம்ம அழகிரி சாமியும். அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, பிள்ளைகளை படிக்க அனுப்ப மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணிடுவாங்க, இவங்களை கொண்டு ஒரு தொழில் கற்றுக் கொடுத்துருவாங்க. இப்போ இவ்வளவு பெருசா சொல்றோம்ல, நிறைய சொல்லுவாங்க, நான் தமிழன், அவன் இவன் அப்படின்னு. நம்மால் யார் தெரியுமா? தெலுங்கு பேசும் பொற்கொள்ளர்.
அழகிரிசாமி குடும்பம் அவங்க வந்து ஒரு தெலுங்கு பேசுற பொற்கொள்ளர் குடும்பம். அப்ப இவரும் ஆட்டோமேட்டிக்கா பொற்கொள்ளர் தானே படிக்கணும், அந்த தொழிலுக்கு அனுப்பணும்ல. இவர் என்ன பண்றாரு, வீட்டுக்கு வெளியே விளையாண்டுட்டு இருக்கையில மாட்டு வண்டி சக்கரை குத்தி கையில கை ஒடிஞ்சிருது. அப்ப கெட்டு போட அந்த காலத்துல சரியான வைத்தியர்கள் இருக்கு இல்ல, கெட்டு போடாம இவ்வளவு கதை எழுதினார்ல நம்ம ஆளு, ஒரு கை வந்து செயல் இழந்து போன ஆளுதான் இந்த அழகிரிசாமி. ஒரு கை செயல் இழந்ததுனால இவனால தொழில் பண்ண முடியாது, பள்ளிக்கூடத்துக்காவது அனுப்புவோமேன்னு இவனை படிக்க வச்சாங்க. வேற எதுக்காகவும் இல்ல, பள்ளிக்கூடத்துக்காவது அனுப்புவோமேன்னு. இந்த அழகிரிசாமி குடும்பம் இருக்குல்ல, வேற யாரும் இல்ல, ராஜநாராயணன் வீட்டுல வேலை பார்த்தவர்கள் தான் இந்த அழகிரிசாமி குடும்பம். இவங்க இப்படி படிக்க அனுப்புனவங்க தான். அந்த இடைச்சேவல்லையே எனக்கு தெரிஞ்ச அந்த கோயில்பட்டி மாவட்டத்தில் இடைச்சேவல் ஊரில் முதலில் பள்ளி இறுதி படிப்பை முடித்த ஒரே ஆள் இவர் மட்டும்தான். முதல்ல பள்ளி இறுதி படிப்பு, அதாவது அது 10ஆம் கிளாஸா இருக்கலாம், 12ஆம் கிளாஸா இருக்கலாம், முத முத அந்த ஸ்கூலை முடிச்சது இவர் மட்டும்தான். இவர் அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, ஆசிரியரா இருக்காரு ஆரம்ப பள்ளியில. அப்புறம் அலுவலகத்துல எழுத்தர் வேலை பார்க்குறாரு. இவர் வேலையெல்லாம் நாட்டமே ஏற்படலை, எங்க உட்காந்தாலும் கதை எழுதிக்கிட்டே இருக்காரு. அப்ப இவருக்கு தோணிட்டு நமக்கு இது வந்து பொழைக்காது அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப இவரை பாக்குறதுக்கு ஆனந்த போதினியோட ஆசிரியர் வந்து நீ மெட்ராஸுக்கு வாடா, உன் கதையெல்லாம் பதிப்பிக்கலாம்னு சொல்லி கூப்பிடுறாரு. மெட்ராஸுக்கு போறாரு. இங்கே இவருக்கு நல்ல சம்பளம். நல்ல சம்பளம்னா எவ்வளோ? நான் சொல்றேன் 1923ல இருந்து கொஞ்ச நாள் முன்ன ஒரு 50கள்ல இவரோட சம்பளம் வந்து 35 ரூபா. இங்க ஆசிரியராகவும் வேணும் 35 ரூபா சம்பளம் வாங்கினவர். இதை எல்லாத்தையும் விட்டுட்டு எழுதணுன்ற காரணத்துக்காக எழுத்து வேலைக்கு போறாரு. அங்க சொற்ப சம்பளத்துல இவரால் வாழ முடியல. மறுபடியும் ஊருக்கு வந்துடுறாரு. ஊருக்கு வந்து இந்த வேலையவே தொடங்குறாரு. இந்த வேலையை தொடங்கி இங்கேயே அவரால் இருக்க முடியல. இப்போ மலேசியாவுக்கு போக வாய்ப்பு கிடைக்கும். 52ல நேரா மலேசியாவுக்கு போயிடுறாரு. மலேசியாவில போய் அங்க ஒரு இதழில் தமிழ் நேசன்ற இதழில் ஆசிரியராக இருக்காரு. அங்கேயே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அங்க இவர் வந்து இசை நாடகங்களை தயாரிக்க, இசையில இவருக்கு சம நாட்டம். அந்த நாடகங்களை தயாரிக்கும் பொழுது அங்க இசை பண்ண வர்றவங்க தான் சீதாலட்சுமி. இந்த மேடத்தை வந்து இவர் அங்க சந்திக்கிறாரு. ரெண்டு பேரும் காதல் ஏற்படுது. இந்த வரலாறு எழுதினவங்களா இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான இடம். காதல் ஏற்படுது. இப்போ இவங்க யாரு? சீதாலட்சுமி பயங்கர திருச்செந்தூரை சேர்ந்த பயங்கரமான ஒரு ஹார்மோனிய வித்வான், ஒரு ஒரு ஐயர் குடும்பத்தை சேர்ந்த ஹார்மோனிய வித்வானோட மகா தான் இந்த சீதாலட்சுமி. கடுமையான எதிர்ப்பு கல்யாணத்துக்கு. இவங்க அப்பவே அங்க மலேசியால போய் செட்டில் ஆயிட்டாங்க. இப்ப எல்லாம் அந்த எழுதியிருக்காங்க, கடுமையான எதிர்ப்பையும் தாண்டி சீதாலட்சுமி அழகிரிசாமியை திருமணம் செய்து கொண்டார் அப்படின்னு. அழகிரிசாமி சீதாலட்சுமியை திருமணம் செய்து கொண்டார்னு எழுதுறேன். அப்ப அந்த அம்மா இவரை எவ்வளவு லவ் பண்ணியிருக்கோம். அது இந்த ஒரு லைனா. இதுக்கு அடுத்து சொல்ல கடைசியான ஒரு விஷயத்துல இதை சொல்றேன். சீதாலட்சுமி அழகிரிசாமியை திருமணம் செய்து கொண்டார். அப்படி ஒரு சீதாலட்சுமி இருந்ததுனாலதான் இந்த அழகிரிசாமியில இவ்வளவு கதை எழுத முடிஞ்சுன்னு நான் சொல்லுவேன். அதாவது முழு நேர எழுத்தாளரா அதுக்கப்புறம் அவரால் மாற முடிஞ்சுச்சு. இப்ப என்ன பண்றாரு, 57ல தமிழ்நாட்டுக்கு பிள்ளைங்களோட வந்துடுறாரு. திரும்ப வந்து மொழிபெயர்ப்பாளராக இருக்காரு. இவர் மொழிபெயர்த்த, இவர் வந்து என்ன சொல்றது, நிறைய நூல்களை மொழிபெயர்க்கிறாரு. அப்புறம் இவர் நம்ம மார்க்சிம் கார்கியோட மிகப்பெரிய ரசிகராக இருக்கார். அவரோட நூல்களை தான் அமெரிக்காவிலே லெனினுடன் சில நாட்கள், அப்புறம் யுத்தம் வேண்டாம், விரோதி பணியாவிட்டால், இந்த மாதிரி நூலெல்லாம் இவர் மொழிபெயர்க்கிறார். மொழிபெயர்த்து அந்த சிந்தனைகள்ல இவர் வந்து ஆட்கொள்றாரு. இப்போ என்ன ஆகுதுன்னா, இவருக்கு 4 பிள்ளைங்க இருக்காங்க. ராமச்சந்திரன், ராதா, சங்கர் ராஜா, பாரதின்னு. இவர் ஒரு நல்ல தகப்பனாகவும் இருக்காரு. 4 பிள்ளைங்களையும் செட்டில் பண்ணிட்டாரு. ஒருத்தர் வங்கி மேலாளர், ஒருத்தர் தகவல் தொழில்நுட்பத்துறை, ஒருத்தர் ஒளிப்பதிவு கலைஞர், இளைய கடைசி பிள்ளை வந்து மனநல மருத்துவர். எல்லாருமே நல்லா இருக்காங்க. இவர் மறிச்சிடுறாருல, இவர் மறிக்கும் போது அதான் எல்லாரும் நல்லா, நான் இந்த சீதாலட்சுமி ஏன் அப்ப சொன்னேன் அப்படின்னா, 6ஆம் வகுப்பு மட்டும்தான் சீதாலட்சுமி படிச்சிருக்காங்க. இந்த சீதாலட்சுமி அவங்க செஞ்ச சாதனை ஒண்ணு இருக்கு. கணவன் இறந்துட்டாரு, இப்ப என்ன பண்றது, பிள்ளைங்க இருக்கு. தன் மகளுடன் தானும் பள்ளி இறுதி தேர்வு எழுதி வெற்றி பெற்றார். தான் பிள்ளையும் ஸ்கூல்ல படிக்கி, அம்மாவும் ஸ்கூல்ல படிக்கி, 2 பேருமே பள்ளி இறுதி தேர்வு எழுதி வெற்றி பெறாங்க. இந்த அம்மா வீட்டு வசதி வாரியத்துல வேலைக்கு போய் அதுக்கப்புறம் இந்த பிள்ளைகளை கரை சேர்த்துது. அது மட்டும் இல்லாம இவரோட கடைசி, இவர் நிறைய புத்தகங்களை இப்படி தொடணும் அப்படி தொடணும், இதை மொழிபெயர்க்கணும் அதை எழுதுனாங்களே, இதை ஒரு தொகுப்பா இந்த அம்மாவே வெளியிட்டு இருக்கு. அப்போ கடைசி வரைக்கும் வாழ்ந்த காலகட்டங்கள் வரைக்கும் கணவன் மேல எவ்வளவு பக்தியா, அவரோட எழுத்துக்கள் மேல எவ்வளவு இது மக்களுக்கு போய் சேரணும், இதை நம்ம காட்டணும் அப்படின்றதுல இவங்க ரொம்ப கரெக்டா இருந்திருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். மலேசிய இலக்கியத்திலே ஒரு மறுமலர்ச்சியை வந்து இவர் உருவாக்குறாரு. அப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னா, உறக்கம் கொள்ளுமா, அதுதான் இவரோட முதல் படைப்பு. உறக்கம் கொள்ளுமான்னு ஆனந்த போதினியில வந்து அதான் முதல் கதை. 7 வருஷம் கதை எழுதுறாரு. கதை எழுதிட்டு ஒரு நாள் ராஜநாராயணன் சொல்றாராம், வெவ்வேறு பேர்ல கதை எழுதுவாராம். ஏன்டா வெவ்வேறு பேர்ல கதை எழுதுற அப்படின்னு சொன்னா, அதாவது இதுவரை நான் எழுதின கதை எதுவுமே நான் நினைச்சதை எழுத முடியல, அதனால என் பேர் வெளியே தெரியவே தெரியாது. எப்போ நான் நினைச்சதை எழுதுறேனோ அப்ப என் பேர்ல நான் வெளியிடுவேன், அப்பதான் வெளியே தெரியும் அப்படின்னு. இப்பேற்பட்ட ஒரு எழுத்தாளர் அவர் நினைச்சதை எழுத முடியலன்னு சொல்றாருன்னா இன்னும் எப்ப எழுதுறதுக்கு ஏதோ அவருக்கு இருந்திருக்கு. அதனாலதான் அவர் மனசை திறந்து அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அப்புறம் எல்லாரோட ஃப்ரெண்ட் புதுமை பித்தன், ஜெயகாந்தன், வள்ளிக்கண்ணன், ரகுநந்தன் எல்லாரு கூடயும் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்காரு. எல்லாருமே மீட் பண்றாங்க, எல்லாருக்கும் கடிதம் போடுறாரு, எல்லாரு கூடயும் க்ளோஸா இருக்காரு. ஒரு இவன் அப்படி எழுதி எல்லாருமே சொல்லுவாங்க, புதுமை பித்தன் தான் ரொம்ப சிறந்த சிறுகதையாளர், அவர் அழகிரிசாமி அவரோட குடும்பத்துல இருந்து வந்தவர், அவருக்கு அடுத்துதான் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. புதுமை பித்தன்ல இருந்து எங்க அழகிரிசாமி வேறுபடுறாரு? ஒரு நூல் அளவு தான். எல்லாருமே சொன்ன விஷயம், புதுமை பித்தன்ல இருந்து அழகிரிசாமி எங்க வேறுபடுறாரு அப்படின்னா, அழகிரிசாமி கதையில கற்பனையே இருக்காது. கற்பனைன்றது ஒரு துளிதான்.
எவ்வளவுக்கு எவ்வளவு நெருக்கமா எழுத முடியுமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு பாத்திரங்களை டிஃப்ரெண்டா நம்ம யோசிக்காத நம்ம பார்த்திருப்போம். ஒரு குருட்டு பிச்சைக்காரனை நீங்க பார்த்திருப்பீங்க, அவன் கதையை உங்களை யாருக்காவது தெரியுமா, இல்லை அவன்கிட்ட போய் பேசியிருப்போமா, இல்லை ஏதானா. அப்ப இவர் என்ன பண்ணியிருக்காரு, எல்லாரையும் தேடி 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 அந்த உறவுகளை சம்பாதிக்கிறார். தேடி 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 அவங்கள்ட்ட போறாரு. அதனாலதான் இது இவ்வளவு நெருக்கமா இருக்கு. அதுலதான் அந்த கற்பனையை குறைச்சி மிக நேரடியா பேசுறதுல தான் புதுமை பித்தன்ல இருந்து அழகிரிசாமி மாறுபடுறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அது மட்டும் இல்லாம இவர் நிறைய புத்தகங்களையும் பதிப்பிச்சிருக்காரு. அதாவது அந்த கம்பராமாயணத்தில் உள்ள 5 காண்டங்களையும் குறிப்பா எழுதுறாரு. ஆண்டாள் கவிராயரை பத்தி எழுதுறாரு. இந்த பிறகு இன்னும் நாடகம்லாம் போடுறாரு. கம்பரை பத்தி ஒரு நாடகம் எழுதி அந்த நாடகம் போடுறாரு. இவர் எனக்கு தெரிஞ்சு இவர் தொடாத இலக்கியத்துறையே இல்லை, எல்லாத்துலயுமே ஒவ்வொரு சாதனையை பண்ணதான் செய்யறாரு. அவ்வளோத்துக்கு இவர் வந்து அவருக்கு இருந்திருக்கு. அது குறிப்பா சொன்னாங்கன்னா கடித இலக்கியங்களை சொல்றாங்க. கடித இலக்கியங்கள்ல வந்து ஒரு பெரிய புரட்சி செய்யறாரு. அதான் ராஜநாராயணனுக்கு எழுதின கடிதம், டி.கே. சிதம்பரனார் முதலியாருக்கு எழுதின கடிதம், இந்த எல்லா கடிதத்திலையுமே மனசு விட்டு பேசியிருக்காராம். மனசு விட்டு என்ன நடக்குது, என்ன இது பண்றோம் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப எளிமையா ரொம்ப இதா அவர் பேசியிருக்காரு. அவரோட கு அழகிரிசாமின்ற தொகுப்பை மலேசிய அரசு இந்த சீதாலட்சுமி அம்மாவை வச்சு வெளியிட்டாங்க. மலேசியாவை கூப்பிட்டு இந்த சீதாலட்சுமி அம்மாவை வச்சு அழகிரிசாமின்ற இதை அமைச்சர் டத்தோ சாமிவேலு தலைமையில இவங்க மனைவியை வச்சு வெளியிடுறாங்க. அந்த அளவுக்கு கண்டங்கள் தாண்டி உலகமே போற்றும் அளவுக்கு நம்ம பக்கத்துல இருக்கிற ஒரு எழுத்தாளர் இருக்காருன்றது நம்ம எல்லாருக்குமே பெருமை தான். வழக்கம் போல நம்ம அரசாங்கம் அவர் இறந்ததுக்கு அப்புறம் 1970 தான் அவருக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்து சிறப்பிச்சோம். இன்னும் வந்து அவரை பத்தி மற்றவங்க அவரோட நூல்கள் நான் குறிப்பிடணும்னு அவசியம் இல்லை, அது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவரை பற்றி மற்றவர்கள் எழுதுகிற நூல்கள் எல்லாம் நீங்க வாங்கி படிங்க. வெளி ரங்கராஜன் எழுதிய கு அழகிரிசாமி அப்படின்ற ஒரு நூல் இருக்கு. சுந்தர ராமசாமி எழுதிய கு அழகிரிசாமி அப்படின்ற ஒரு நூல் இருக்கு. கு அழகிரிசாமியின் எழுத்துக்கள்னு என்ஆர் தாசனோட நூல். அந்த நூலை தான் நான் கடந்த 2 வாரங்கள்ல பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவரோட எல்லா படைப்புகளையும், அதாவது ஒரு விமர்சன நூல் வந்து இவ்வளவு அருமையான ஒரு விமர்சன நூலை அது அப்படி யாருமே பண்ண முடியாது. எல்லா கதைகளையும் வாசிச்சு ஒருத்தர் விமர்சிச்சிருக்காரு. இப்ப நம்ம ஒருத்தரை விமர்சிக்கணும்னா மேக்சிமம் மனிதனோட மனநிலை எப்படி இருக்கும், நல்லதை மட்டுமே சொல்லிக்கிட்டே இருப்பான். ஆனா இவரு, நான் சொன்னேன்ல அந்த சாமி கதையில கொஞ்சம் இழுத்துட்டாருன்னு, அது தப்புன்றதை சுட்டி காட்டியிருப்பாரு. நிறைய இடங்கள்ல ஐயா இந்த இடத்துல இதோட நிறுத்தி இருக்கலாம், ஆனா என்ன காரணத்துக்காகவோ இவர் இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி போறாரு, அவர் அதுல மைனஸையும் சொல்லியிருப்பாரு. எல்லா கதைகளையும் பிளஸ் அண்ட் மைனஸை தீரமா ஆராய்ஞ்சி இந்த என்ஆர் தாசன்றவர் வந்து அழகிரிசாமி எழுத்துக்கள்ன்ற பேர்ல வந்து அதை பதிப்பிட்டிருக்காரு. அதாவது கு. அழகிரிசாமி அவர்கள் வந்து எந்த உத்தி சோதனைகளும் செய்யல, கதைகளை பூடகமாக்கவும் முயற்சி செய்யல. எந்த கதையும் பூடகமா சொல்லணும்னு அவர் முயற்சி செய்யல. வாழ்க்கைய வெளிப்படையா சொன்னாரு. சிறுகதை வடிவத்துக்குள்ள இருக்கணும்னு அவர் யோசிக்கல. ஆனா இந்த அழகிரிசாமியின் வெற்றி காரணம் அவரோட எல்லா கதைகளிலேயும் மானுட நேயம் இருந்தது. அவருடைய எல்லா கதைகளையும், எந்த கதையை நீங்க படிச்சாலும் அதுல மானுட நேயம் இருந்தது. மனித நேயத்தை அவர் பேசிக்கிட்டே இருக்காரு, அறத்தை அவர் பேசிக்கிட்டே இருக்காரு. அது மட்டும் இல்லாம அதாவது ஒரு மனுஷனை பத்தி பேசிடலாம், ஒரு மிருகத்தை பத்தி எழுதிடலாம், ஆனா மனுஷனோட உளநிலை, மனநிலையோட உச்சம், ஒரு மனுஷன் என்ன மனநிலையில இருந்திருப்பான்றது இருக்குல்ல, அதை இவர் வந்து மிக அதிகமா பேசினாரு. அந்த கதைகள் தான் தமிழ் இலக்கியத்துல வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையா கருதப்படுது. அவரோட பாத்திரங்களை எடுத்துக்கூற முறையிலும் சம்பவங்களை விளக்கும் நகைச்சுவை திறனிலும் யதார்த்த வாழ்வின் அடித்தளத்தில் காணப்படும் மனிதாபிமான நிலைகளையும் எடுத்துக்காட்டும் சிறப்பு அழகிரிசாமிக்கு இருந்தது. இந்த சிறப்பு இன்றைய சிறுகதையில இல்லை அப்படின்ற மாதிரி வராங்க. அதனால நம்ம எல்லாருமே அழகிரிசாமியை படிக்கணும், தெரிஞ்சுக்கிடணும், அவரை ஃபாலோ பண்ணணும். அவ்வளவுதான். கொஞ்சம் அதுக்குன்னு அழகிரிசாமி எழுதுன மாதிரி நான் போய் மாட்டு நாய் நாய் கதை எழுதிட்டாரு, மாட்டு கதை எழுதுறேன்னு எழுதக்கூடாது. நம்ம அந்த சாராம்சத்தை எடுத்துட்டு எவ்வளவு தூரம் நம்ம வித்தியாசப்படுத்த முடியுமோ, எவ்வளவு தூரம் நேர்மையா எழுத முடியுமோ, எவ்வளவு தூரம் வெளிப்படையா எழுத முடியுமோ அவ்வளவு வெளிப்படையா இருப்போம், மனித நேயத்தை வளர்ப்போம் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ நான் பேசினா என்ன பேசியிருப்பேன், அவர் வந்து 1923 பிறந்தார், 70ல் இறந்தார், 47 வருஷம் வாழ்ந்தார், இப்படி என்னென்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பேசுவோம். ஆனால் இவர் வந்து ஒரு வித்தியாசமான அணுகுமுறை. அவருடைய படைப்புகள், அந்த நாய், ரெண்டு நாய், அதாவது மனிதாபிமானம் இல்லை, அங்கே மிருகாபிமானம் இருந்தது, ஆனால் மனிதாபிமானம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆரம்பத்தில் கொண்டு வந்து, அதுக்கப்புறம் அவருடைய படைப்புகளை கொண்டு வந்து அன்பளிப்பு அப்படிங்கிற அன்பளிப்பு தானே, அந்த இதுக்கு சாகித்ய அகாடமி விருது வாங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களுடைய இல்லற வாழ்க்கை வந்து பொதுவாக வந்து காதல் அப்படின்னா ஆணுக்கு பெண், ஆண் தான் அந்த மாதிரி ப்ரப்போஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆமா.
இங்கே வந்து இவருடைய எழுத்துக்காக, இவருடைய செய்கைக்காக, செயலுக்காக, செயல்பாட்டுக்காக அந்த அம்மா இவங்களை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சிறப்பாக சொன்னாங்க. இது எதுக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு நிகழ்வை வைக்கிறோம் அப்படின்னா, வளரும் கலைஞர்கள், வளர்ந்தவங்க திரும்பி பார்த்துக்கலாம், வளரக்கூடியவங்க வந்து அதை திரும்ப வந்து படித்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டுக்காக தான் இதை வச்சிருக்கிறோம். பொதுவாக ஒரு எழுத்தாளருடைய எழுத்து அல்லது அவருடைய எழுத்தாளர் எப்படி கொண்டாடப்படுறாங்க அப்படின்னா, ஒரு உண்மையை எழுதும்போது அந்த எழுத்து வந்து பேசப்படுகிறது. அந்த வாழ்வியலை, மக்களுடைய வாழ்வியலை புனைவு இல்லாமல், நம்ம கவிதையே சொன்னால் என்ன ஆகும், கற்பனைன்னு வந்துடும். ஆனால் இது வந்து அப்படி இல்லை. அது அவருடைய உண்மை, அந்த வறுமையை பற்றி சொன்னாங்கல்ல, ஒரு சேலை எடுக்க கூட வழி இல்லாத அளவுக்கு இருந்த வறுமையை வந்து எப்படி வந்து எழுதியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிறப்பாக பேசினாங்க. அவங்களுக்கு வந்து சைமனுக்கு நமது தொடுவானம் இலக்கிய பேரவை சார்பாக பெருத்த கைதட்டலை கொடுத்துடலாம்.
அடுத்ததாக கவியரங்கம். கவியரங்கத்துக்கு தலைவராக கவிஞர் மூக்குப்பேரி தேவதாசன் அவர்களை தலைமையேற்று இந்த கவியரங்கத்தை நடத்தி கொடுக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு அவசர வேலையின் காரணமாக கவிஞர் முத்துக்கல்யாணி வெளியே செல்கிறாங்க. அதனால அவருடைய தலைமை உரைக்கு முன்பாகவே அவர்கள் கவிதை வாசிக்கிறார்கள். உங்களுடைய அனுமதியோடு சொல்றேன்.